இன்று தவக்காலத்தின் பதினொன்றாம் நாள். இன்றைய தவமுயற்சி சிறைப்பட்டோரை நினைத்து ஒரு சந்தி இருத்தல். இறை வார்த்தை: நான் சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்து முப்பத்தி ஆறு. சிறை என்பது பொதுவாக அடிமைகளை, சட்டங்களை மீறியவர்களை, தவறு செய்பவர்களை தனிமைப்படுத்தி வைத்திருக்கும் இடமாகும். சிறையில் இருப்பவர் நிச்சயம் பெரும் குற்றம் இழைத்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பது நமது அறிவுக்கு தெரிந்திருந்தாலும் சிறை மீண்டு திரும்பியவர்களை நம் கண்கள் ஐயத்தோடு தானே நோக்குகின்றன. ஈரும் சர்மிளாவும் ஸ்டான் சுவாமியும் செய்த தவறு என்ன? ஒரு காலத்தில் ஷர்மிளா வீட்டு சிறையில் கருத்து கூறவியலாத கைதி, மற்றவர் சிறையிலேயே சமாதி. பழைய ஏற்பாட்டு யோசேப்பு, திருமுழுக்கு யோவான், தானியேல், இன்னும் பலமுறை யூதர்கள் என விவிலிய வரலாறு முழுவதும் சிறைப்பட்டோரின் சரித்திரங்கள் நிறைய உள்ளன. இன்றும் சிலருக்கு சிறைக்குள் பலருக்கான நீதிகள் சமாதியாகின்றன. மனமாற்றத்தின் கண்ணீர்கள் விழலுக்கு பாய்கின்றன. பிரிவின் ஆழ்துயர் கேட்க சிறை கற்களின் காதுகள் போதவில்லை. தன் பக்க நியாயத்தை கேட்க செவிகள் தேடி மொழிகள் ஓய்ந்து உறைந்து விடுகின்றன. சிறைப்பட்டோர் அவர்கள் மாபெரும் தவறு செய்தவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். அவர்கள் இழப்பது தம் இளமையை, உறவை, வலிமையை, கருத்தியலை, உறக்கத்தை, சுகாதாரத்தை, உடல் நலனை, மீண்டும் பெறவியலாத தம் வாழ்நாட்களை. இன்று ஒரு நாள் குறைந்தபட்சம் சிறையில் இருப்போரின் மனவேதனையை ஆசுவாசப்படுத்த நம் ஒரு வேளை உணவை தியாகித்து ஜெபம் செய்யலாமா? இன்னும் என்ன செய்யலாம்? நம் வீட்டு சிறிய விசேஷங்களுக்கு சிறை கைதிகள் தயாரித்து வழங்கும் உணவை ஆர்டர் செய்யலாம். நமது திருச்சபையில் ஜெயில் மினிஸ்ட்ரி செய்பவர்கள் உண்டு. நாம் படித்து முடித்த நல்ல நூல்களை சிறை கூட நூலகங்களுக்கு அவர்கள் வழியாக பரிசளிக்கலாம். திருமண நாள், பிறந்த நாட்களுக்கு அனாதை ஆசிரமங்களுக்கு உணவளிப்பது போல அவர்களுக்கு தையற் கருவி மற்றும் பிற குறு தொழில் உபகரணங்கள் வாங்கி கொடுக்கலாம். நாம் நேரில் சந்திக்காவிட்டால் என்ன, நல்மனத்தால் அவர்களை சந்திக்கலாம், முயற்சிக்கலாமா? ஜெபம். சிறையில் இருக்கும் உம்மை காண ஆசைப்படுகிறேன் இயேசுவே. இன்று என் எளிய ஒருத்தல் முயற்சியை ஏற்றருளும். நாளை முதல் ஏதாவது என் சகோதர சகோதரிகளுக்கு செய்ய விரும்புகிறேன். வழிகாட்டும் இறையே.